உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேங்க ஐயா. என்னுடைய ஆர்ட்டு ஏதோ வேலை செய்யலைன்னு சொல்லிங்க ஐயா, ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்கிறாங்க ஐயா. எனக்கு பயமாக இருக்குங்க ஐயா. ஆப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமாங்க ஐயா? ஏங்க நடுங்குறீங்க? ஒன்றும் வேண்டாங்க. அருகம்பில் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போடுங்க. 5 குருமிளகு போட்டு நல்லா அரைச்சி 11 செம்பருத்தி பூ, ஓரிதழ் செம்பருத்தி பூ போட்டு நல்லா அந்த மகரந்தத்தை எடுத்துட்டு கிள்ளி போட்டுட்டு நல்லா அடித்து நல்லா ஜூஸு மாதிரி சாப்பிட்டு வாங்க ஐயா. சாப்பிட்டு கூடவே காலையில் ஒரு வாழைக்காய், சாயந்தரம் ஒரு வாழைக்காய் நல்லா துண்டு துண்டாக நறுக்கி பச்சையாக சும்மா லேசாக தேங்காய் எண்ணெய் தொட்டு சாப்பிட்டு வாங்க ஐயா. 20, 25, 48 நாளில் உங்களுக்கு அந்த இது காணாமல் போயிருங்க ஐயா. நன்றி, வணக்கங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.